இப்போ முழங்கால் மூட்டு தேய்மானம் ஆயிருக்கு, அதுல முழங்கால் ஜவ்வு கிழிகிறது. ஸோ இப்போ இந்த முழங்கால் தேஞ்ச முழங்காலில் ஜவ்வு கிழிவது கூடுமா கூடாதா? இதற்கு அறுவை சிகிச்சை தேவையா? ஏன்னா நீங்க வந்து மெனிஸ்கஸ் ஜவ்வுனாவே 80-90% கூடுன்னு சொல்றீங்க. அது யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இள வயதில் இருக்கிற மெனிஸ்கல் டேர், எம்ஆர் எடுக்கிறோம், மெனிஸ்கஸ்ல கிழிஞ்சிருக்குன்னு வந்திருக்கு, மூட்டு நல்லா இருக்கு. சின்ன வயசுல இருக்கிற மெனிஸ்கல் டேர் வந்து 90% தன்னால கூடக்கூடிய தன்மை உள்ளது. டேர் இருக்குது, மூட்டு தேய்மானம் இருக்கு. எங்க உள்பக்கம் மட்டுமல்ல வெளிப்பக்கமும் தேஞ்சிருச்சு அவருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த உள்ள தேஞ்சிருக்கு. இந்த இடத்துல நல்லா வலுவலுன்னு இப்படி இருக்க வேண்டிய எலும்பு இந்த இடத்துல சொத்தையாகி கிடக்கு, இங்கே சொத்தையாகி கிடக்கு. ஸோ இதுதான் வந்து உள்பக்கம் மூட்டு தேய்மானம். வெளிப்பக்கம் அங்கேயும் டேமேஜ் ஆயிருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் அப்படி ஒரு குழி இருப்பார். இதெல்லாம் வந்து எக்ஸ்ரேலேயே வந்து உள்பக்கமும் தேய்ந்துள்ளது, வெளிப்பக்கமும் தேய்ந்து. ஸோ அப்போ அல்டிமேட்டாக இரண்டு கம்பார்ட்மெண்ட் ஆகிறப்போ மூணாவது ஸ்டேஜுக்கு போயிடுது. இவருக்கு மெனிஸ்கஸ் ஜவ்வும் கிழிஞ்சிருக்கு. எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டில் மெனிஸ்கல் டேர் அப்படின்னு வர்றப்ப இதை நம்ம இன்ஜெக்ஷனில் பிஆர்பியில் சரியாகுமா, physiotherapy யில் சரியாகுமா, எக்ஸசைஸ் பண்ணி சரிப்படுத்த முடியுமா, நுண்துளை சிகிச்சை சேர்ந்து arthroscopy பண்ணி இந்த மாதிரி ஜவ்வு வந்து க்ளீன் பண்ணி லேசர் பண்ணி இதை லேசர் பண்ணி சரி பண்ண முடியுமா அப்படின்னா சரியான பதில் முடியாது. கண்டிப்பாக தற்காலிகமான நிவாரணம் கிடைக்கும்.